கண்ணனை வண்ண கமலனை நெஞ்சினில் கற்ற பேர்க்கு விண்ணனை செல்வமும் வியத்தகு பெற்றியும் விளையக் கண்டால் கண்ணனையாளர்களின் காதலும் எள்முனை கடுகு போலும் பண்ணனையானவன் பதாம்புயத்தையாம் பணிகின்றோமே என்று பாடுகின்றார். யாரெல்லாம் கண்ணனை படிக்கிறார்களோ, கண்ணனை யார் உள்வாங்குகிறார்களோ, கண்ணனை யார் உணர்வு பூர்வமாக சிந்திக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன கிடைக்கிறது என்று கேட்டால் விண்ணனை செல்வமும், விண்ணளவிற்கான செல்வம் அவர்களுக்கு வருகிறது. வியத்தகு பெற்றியும், அவர்களுக்கு சேரக்கூடிய வெற்றி, வாழ்வியல் செல்வங்கள் எல்லாம் மிக அற்புதமாக உயர்ந்து கொண்டே போகிறது. எள்ளே ரொம்ப சின்னம், அந்த சின்னமாக இருக்கக்கூடிய எள்ளினுடைய முனை அதைவிட சிறியதானது. அந்த சிறியதான எள்ளினுடைய முனை எவ்வளவு சிறியதோ அத்தகைய சிறியதாக இருக்கக்கூடிய இந்த அன்பை பெற ஏன் நீங்கள் எல்லாம் அலைகிறீர்கள்? ஸ்ரீ வித்யோபாசனாசக்தம் ஸ்ரீ வித்யாபீடபூஷணம் ஸ்ரீ வித்யாபினவம் வந்தே ஸ்ரீ கிருஷ்ணானந்த சத்குரு. தெய்வத்தமிழ்tv நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பிற்குரியவர்களே, கவியரசர் கண்ணதாசனுடைய கிருஷ்ணர் அந்தாதி பாடல்களை நாம் சிந்திக்கக்கூடிய பேற்றினை பெற்றிருக்கிறோம். இந்த சிறப்புமிக்க பாடல்கள் நம்மளுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு கணத்திலும் ஒவ்வொரு வகையிலும் நமக்கு வழிகாட்டுதல்களாக அமைகின்றன. இது வெறும் பக்தி பாடல்களாக மட்டும் அமையாமல் வாழ்வியலோடு நம்மை கலக்கச் செய்து நாம் எவ்வாறெல்லாம் வாழ்வியலிலே எந்த எந்த பிரச்சனைகளை சந்திக்கின்றோமோ அல்லது எந்தெந்த விஷயங்களிலே நாம் ஈடுபட்டிருக்கிறோமோ அவற்றிற்கெல்லாம் வழிகாட்டும் ஒரு அற்புதமான ஒரு பாடலாக இந்த பாடல்கள் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையான செய்தி இல்லை. அந்த வகையிலே தான் கிருஷ்ணர் அந்தாதி பாடல்களை நம்முடைய தெய்வத்தமிழ்tv மூலமாக உங்களோடு தொடர்ந்து பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாபெரும் பேற்றினை பெற்றிருக்கிறோம். கவியரசர் கண்ணதாசனுடைய வாழ்வியல் அனுபவங்கள், கவியரசர் கண்ணதாசனுடைய அருமையான கிருஷ்ண பக்தி இரண்டும் ஒன்று கலந்ததாக இந்த பாடல்கள் அமைந்திருப்பது என்பது நாம் செய்த தவப்பயன் என்றே நாம் கருதுகிறோம். அந்த வகையிலே தான் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பாடல் கண்ணனை வண்ண கமலனை நெஞ்சினில் கற்ற பேர்க்கு விண்ணனை செல்வமும் வியத்தகு பெற்றியும் விளையக் கண்டால் கண்ணனையாளர்களின் காதலும் எள்முனை கடுகு போலும் பண்ணனையானவன் பதாம்புயத்தையாம் பணிகின்றோமே என்று பாடுகின்றார். நாம் படிக்கின்றோம், இந்த உலகத்திலே நிறைய விஷயங்களை கற்கின்றோம். ஒருவர் ஐஏஎஸ் படித்திருக்கிறார், ஒருத்தர் மருத்துவர் படித்திருக்கிறார், பொறியாளரிலே பெரிய அளவிலே இருக்கிறார், எம்பிஏ என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய மேலாண்மை தத்துவத்தை கற்றிருக்கிறார், ஒருத்தவர் பிஹெச்டி என்று சொல்லக்கூடிய அந்த துறையிலே உயர்ந்த தன்மையான ஆராய்ச்சி பட்டத்தை பெற்றிருக்கிறார். இப்படி பல விஷயங்களை நாம் உலகத்திலே கற்றுக்கொண்டே இருக்கின்றோம். ஆனால் கற்றல் என்பது எதற்கான ஒரு தேவை என்று சொன்னால் இறைவனுடைய திருவடிகளை பற்றி கொள்வதுதான் கற்றல்.
கடந்த ஒரு இருநூறு ஆண்டுகளாக நம்மை இறைவனையும் கல்வியையும் பிரித்து வைத்தே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வள்ளுவன் நமக்கு சொல்லித்தரக்கூடியது என்ன என்று கேட்டால், கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாள் எனின் என்று கேட்கிறார். படிக்கிறதுனால என்ன பிரயோஜனம் என்று கேட்டால், அந்த கல்வி நம்மை இறைவனுடைய திருவடியிலே பக்தி செய்வதாக அமைய வேண்டும். படிப்பதனாலே செல்வம் சேர்ப்பது, படிப்பதனாலே வேலைக்கு போவது, படிப்பதனாலே அறிவை பெருக்கிக் கொள்வது, இப்படி பல வழிகள் இருந்தாலும் இந்த வழிகளையெல்லாம் கடந்து ஒரு வழி இருக்கிறது. அது என்ன வழி என்று கேட்டால், நற்றாள் தொழாரெனின், இறைவனுடைய வாலறிவன் என்ற ஒரு அற்புதமான சொல்லை நமக்கு வள்ளுவர் தந்திருக்கிறார். அவன்தான் எல்லா அறிவுக்கும் தலை சிறந்த அறிவாளியாக இருக்கிறான். அத்தகைய இறைவனை கற்பது, அபிராமிபட்டர் சொல்லுவார், நித்தம் நீடு தவம் கல்லாமை என்று சொல்வார். இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பார் சென்று இழிவு பட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல் நித்தம் நீடு தவம் கல்லாமை கற்ற கயவர்தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே என்று சொல்கிறார். இங்கே கவியரசர் சொல்லுகிறார், நான் கற்க வேண்டும். யாரை கற்க வேண்டும் என்று சொன்னால் கண்ணனை கற்க வேண்டும் என்று சொல்கிறார். கண்ணனை வண்ண கமலனை நெஞ்சினில் கற்ற பேர்க்கு, யாரெல்லாம் கண்ணனை படிக்கிறார்களோ, கண்ணனை யார் உள்வாங்குகிறார்களோ, கண்ணனை யார் உணர்வு பூர்வமாக சிந்திக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன கிடைக்கிறது என்று கேட்டால், விண்ணனை செல்வமும், விண்ணளவிற்கான செல்வம் அவர்களுக்கு வருகிறது. வியத்தகு வெற்றியும், அவர்களுக்கு சேரக்கூடிய வெற்றி, வாழ்வியல் செல்வங்கள் எல்லாம் மிக அற்புதமாக உயர்ந்து கொண்டே போகிறது. அப்படி அற்பு அற்புதமாக உயர்ந்து கொண்டே போகிறது என்று சொன்னால் நாம் என்ன செய்கிறோம்? அத்தகைய ஒரு மிகப்பெரிய விஷயத்தை விட்டுவிட்டு சாதாரணமானவர்களிடத்திலே போய் நின்று கொண்டு அவர்களை அன்பை பெற வேண்டும் என்று நாம் யாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகையினாலே தான் அவர் உறுதிபடச் சொல்லுகிறார், கண்ணனை நெஞ்சினில் கற்ற பேர்க்கு, அவனை படித்தல், அவனை பாடுதல், அவனை பரவுதல், அவனை பேசுதல், அவனை புகழ்தல், அவனையே சதா சர்வ காலமும் சிந்தித்துக் கொண்டே இருந்தால் அவன் உங்களுக்கு எல்லா செல்வங்களையும் அள்ளித்தர காத்திருக்கிறான். கம்ச வதத்திற்காக வருகின்றார் பகவான் கிருஷ்ணர். அப்படி வருகின்ற பொழுது கம்சனுடைய மாளிகையிலே நீண்ட நாள் ஒரு தாதி இருக்கிறாள். அவளுக்கு என்ன வேலை என்று கேட்டால், தினசரி கம்சனுக்கு சந்தனத்தை அரைத்து கொண்டே கொடுத்தல், சந்தனம், வாசனை பொருட்கள் இவற்றையெல்லாம் கஸ் கம்சனுக்கு கொண்டு போய் கொடுத்தல், அவன் உடம்பிலே அதை பூசிக்கொள்வதற்காக. இப்போது கிருஷ்ண பரமாத்மா கம்ச வதத்திற்காக கம்சனுடைய மாளிகைக்குள்ளே நுழைய போகிறார். அப்படி நுழைய போகிற அந்த சூழ்நிலையிலே எதிராகவே இந்த பெண்மணியும் வருகிறாள். இவள் வயதானவள், இவள் பிறந்ததிலே இருந்தே அவருக்கு கிருஷ்ணரை தெரியும், இந்த வரலாறு தெரியும். கிருஷ்ணர் சிறைச்சாலையிலே பிறந்து இங்கோ வளர்ந்து திரும்ப இங்கே கம்சனை வதம் செய்ய வந்திருக்கிறான் என்று அத்தனை வரலாறும் அவளுக்கு தெரியும்.
அவள் இப்பொழுது கையிலே சந்தனத்தோடும் அழகான அந்த மலர்களோடும் கூட இருக்கக்கூடிய வாசனை பொருள்களோடும் எதிர்கொள்ளுகிறாள். அவள் கம்சனுக்காகத்தான் போகிறாள். அங்கே மாளிகைக்குள்ளே அவளுடைய பணியை நிறைவேற்றப் போகிறாள். ஆனாலும் கூட கிருஷ்ண தரிசனம் அவளுக்கு கிடைத்து விட்டது. கிடைத்த அடுத்த கணத்திலே அவளுடைய மிகப்பெரிய பேச்சினாலே அவளுக்கு ஒரு சிந்தனை வருகிறது. எப்பொழுது பகவான் கிருஷ்ணர் உள்ளே நுழைந்து விட்டாலோ இனிமேல் கம்சனுக்கு வேலை இல்லை, கம்சன் மாளப் போகிறான், கம்சன் அழிய போகிறான். ஆகையினாலே அழிய போக போகிற ஒருவனுக்கு இந்த சந்தனத்தையும் இந்த வாசனை பொருள்களையும் கொடுப்பதை விட இந்த உலகத்திலே தர்ம பரிபாலனம் செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய அந்த பகவானுக்கு நாம் இதை சமர்ப்பித்தோம் என்று சொன்னால் இதைவிட பேறு என்ன இருக்க முடியும்? ஒருவேளை இதை யாராவது பார்த்து நீ மன்னனுக்கு கொடுக்க வேண்டியதை எப்படி கண்ணனுக்கு கொடுத்தாய் என்று கேட்டு அவள் உயிரே கூட எடுக்கலாம். ஆனால் அது பற்றி அவளுக்கு கவலை இல்லை. ஏனென்றால் அவள் கெட்டியாக படித்து விட்டாள். யாரை படித்து விட்டாள்? கிருஷ்ணரை படித்து விட்டாள், கண்ணனை படித்து விட்டாள். அவன்தான் இங்கே ஜெயிப்பதற்காக உள்ளே வரப்போகிறான். அவன் நுழைந்தவுடனே இங்கே இருக்கக்கூடிய அரக்கத்தனம் ஆளப்போகிறது, அவனுடைய ஆளுமை நிறைய போகிறது என்பதை அவளுடைய அனுபவத்தாலும் அவளுடைய பேச்சாலும் அவள் படித்து கொண்டு விட்டாள். படித்து கொண்ட காரணத்தினாலே அவள் என்ன செய்தாள்? கம்சன் மாளிகைக்குள்ளே நுழைய போகிற அந்த தருணத்திலே நேராக கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பாதத்திலே கொண்டு வந்து அந்த சந்தனத்தையும் வாசனை பொருள்களையும் மலர்களையும் வைத்து அவளுடைய தள்ளாத வயலிலும் கூட பகவானுடைய பாதங்களிலே முழுமையாக விழுந்து வணங்குகிறாள். மகாராஜா என்று அழைக்கிறாள். கிருஷ்ணர் புன்னகைத்துக் கொண்டே, நீ கம்சனுடைய தாதி அல்லவா, அவனுக்குத்தானே இதை வழங்க வேண்டும் என்று தெரியாது போல கேட்கிறார். கேட்டாலும் அந்த பெண் சொன்னாள், இனிமேல் நீங்கள் தான் எங்களுக்கு ராஜா, இனிமேல் நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாமும். உங்களை தரிசனம் பண்ண பிறகு நான் இனிமேல் ஏன் கம்சனிடத்திலே செல்ல வேண்டும் என்று மனப்பூர்வமாக பக்தியோடு கேட்கிறாள். அப்படி கேட்ட அடுத்த கணமே பகவான் என்ன செய்தார் தெரியுமா? அந்த சந்தனத்தை அப்படியே கையிலே எடுத்து அவள் பூ அவர் பூசிக்கொள்ளாமல் அவளுடைய மேனியெங்கும் அப்படியே மெதுவாக தடவுகிறார். பகவான் கரம்பட்ட அடுத்த கணம், அந்த சந்தனம் பூசிய அடுத்த கணம், அந்த வயதான கிழவி போல இருந்த அந்த தாதி அழகான இளம் பெண்ணாக மாறினாள். அவளுடைய மேனியெங்கும் சகல ஆபரணங்களும் நிறைந்திருக்கிறது. அவள் மீண்டும் பகவானை விழுந்து வணங்குகிறாள். பகவானை, உங்களுக்கு சேவை செய்வதற்காக இந்த புது பிறவியை நீங்கள் தந்திருக்கிறீர்கள், இனிமேல் காலமெல்லாம் நான் உங்களுடைய பணியை செய்ய வேண்டும் என்று போற்றி வணங்குகிறாள். யோசித்து பார்க்கிறோம், யாரை படிக்க வேண்டும், எப்படி படிக்க வேண்டும், ஏன் படிக்க வேண்டும் என்று யோசித்து பார்க்கிற பொழுது இறைவனை படித்தால், பகவானை படித்தால், படித்தல் என்பது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை, உலகியல் கல்வி போல அல்ல. அவனை அணு அணுவாக புரிந்து கொண்டு அவன்தான் எல்லாம் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஆற்றலும் அனுபவமும் பக்தியும் பணிவும் அங்கே வேண்டியதாக இருக்கிறது. அந்த அனுபவம் பணிவும் இருந்துவிட்டால் இறைவனை படித்துக் கொள்ளலாம், இறைவனை புரிந்து கொள்ளலாம், இறைவனை நாம் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். ஆகையினாலே கவியரசு சொல்லுகிறார், இவள் பெற்ற பேறு போல இவள் கண் கண்ணனை படித்த அந்த பாக்கியம் போலே ஒருவனுக்கு கிடைத்து விட்டது என்று சொன்னால் மற்றவர்களுடைய அன்பெல்லாம் எவ்வாறு என்று கேட்டால் எள்முனை கடுகு போலும். எள்ளே ரொம்ப சின்னம், அந்த சின்னமாக இருக்கக்கூடிய எள்ளினுடைய முனை அதைவிட சிறியதானது. அந்த சிறியதான எள்ளினுடைய முனை எவ்வளவு சிறியதோ அத்தகைய சிறியதாக இருக்கக்கூடிய இந்த அன்பை பெற ஏன் நீங்கள் எல்லாம் அலைகிறீர்கள்? கண்ணனை வண்ணக்கமலனை நெஞ்சினில் கற்ற பேர்க்கு விண்ணனை செல்வமும் வியத்தகு பெற்றியும் விளையக் கண்டால் கண்ணனையாளர்களின், நாம் அவர்கள்தான் எங்களுடைய கண், நான் எங்களுக்கு அவர்கள்தான் எல்லாம் வேண்டியவர்கள், அவர்கள்தான் எங்களுக்கு எல்லாம் செய்ய போகிறார்கள் என்று சொல்லுகிறீர்களே, கண்ணனையாளர்களின் காதலும் எள் முனை கடுகு போலும் பண்ணனையானவன் பதாம்புயத்தையாம் பணிகின்றோமே. அத்தகைய சிறப்புமிக்க அந்த தேவதேவனுடைய பாதாம்புயத்தை பணிந்தால் நாமும் விண்ணனை செல்வமும் வியத்தகு பெற்றியும் விளைய காணலாம். அத்தகைய கல்வியை, இறைவனை கற்கக்கூடிய கல்வியை, கண்ணனை படிக்கக்கூடிய கல்வியை நாம் பெற்று பெறுவதற்கு நிச்சயமாக அவனுடைய திருவருளையே வேண்டுவோம். நிறைய செல்வமும் நீங்காத செல்வமும் நிறைந்து இந்த உலகத்திலே வாழ்வோம். நன்றி, வணக்கம்.